அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் ஆண்டாள். பீடுடைய மாதம் என்று பேசப்படும் மார்கழி அழகானது. நீல இரவுகள் கொண்டது. அது இரவின் மீது தன் வெண்பனியால் வெள்ளையடிக்கிறது. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் என்ற உயிர் தொகுதிகளின் மீது ஒரு செல்ல ஆதிக்கம் செலுத்துகிறது. புற ஊதா கதிர்களை பூமியில் புகவிடா வண்ணம் 3 ஆக்சிஜன் அணுக்களால் ஆக்கப்பட்ட ஓசோன் கூரையை திண்மை செய்வதும் இந்த மார்கழிதான். மார்கழியின் அதிகாலை மனோகரமானது. தாயை தொட்டுக்கொண்டு குழந்தை உறங்குகிறது. தாய் பறவையை தழுவிக்கொண்டு குஞ்சு உறங்குகிறது. இலைகளை போர்த்து கொண்டு மரம் உறங்குகிறது. கரைகளை முட்டிக்கொண்டு குளம் உறங்குகிறது. தன்னைத்தானே கட்டிக்கொண்டு முதுமை உறங்குகிறது. இன்னுமா உறக்கம் ஏலே இளங்கிளியே, எழுந்து வா வெளியே என்று ஆண்டாளின் ஆசைக்குரல் அப்போது ஆணையிடுகிறது. மார்கழி நீராட வாரீரோ மங்கையரே என்று அது எல்லா கதவுகளையும் எட்டி தட்டுகிறது. அதிகாலை எழுவதே வாழ்வியல் ஒழுக்கம். இந்த நெடுங்குளிரில் நீராடுவது உடல் வெப்பத்திற்கும் மன திட்பத்திற்கும் ஆண்டாள் நிகழ்த்தும் அமில சோதனை. இந்த அதிகாலை ஒழுக்கத்திற்கு பாவை நோன்பு என்பது சடங்கு. கண்ணன் என்பதொரு காரணம். பாகவதத்தில் சொல்லப்படும் கார்த்தியாயினி நோன்புக்கும் ஆண்டாளின் திருப்பாவை நோன்புக்கும் அடிப்படையில் ஒரு வேறுபாடு உண்டு. கண்ணனே கணவனாய் அமைய நோற்பது கார்த்தியாயினி நோன்பு. நல்லதோர் கணவனை அடைய நோற்பது மட்டுமே திருப்பாவை நோன்பு. எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க என்பதே நோன்பு. ஆனால் நாங்கள் நலம் காண வேண்டும் என்ற தன்னலம் தாண்டி நாடு நலம் காண வேண்டும் என்ற பொதுப்பண்பில் இயங்குவதுதான் நோன்பின் மாண்பு. நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கள் மும்மாரி பெய்யும், நெல்லோடு கயல் உகழும், பூங்கவளை போதில் பொறிவண்டு கண் படுக்கும், வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும். ஆதலால் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்படி உயிரியல், வாழ்வியல், சமூகவியல் என்ற மூன்றையும் முன்னிறுத்துவதாக பாவை நோன்பு பார்க்கப்படுகிறது. வைணவத்தின் வளர்ச்சியில் திருப்பாவை செல்வாக்குற்றது அல்லது திருப்பாவை செல்வாக்குற்றதில் வைணவம் வளர்ந்தது. தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றில் 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுகளை போகிற போக்கில் புறந்தள்ளிவிட முடியாது. இயற்கையோடு இயைந்த தமிழர் வாழ்வு அந்த நூற்றாண்டுகளில்தான் இறையோடு இழைந்தது.
அறம் பற்றி நடந்த தமிழர் இறைபற்றி நடக்கத் தலைப்பட்டதும் இந்த நூற்றாண்டிலேதான். சமண பௌத்த மதங்களின் வீழ்ச்சிக்குப் பிறகு வைதீக மதம் தன் கட்டுக்களை சற்றே கழற்றத் தொடங்கியது. கடவுள் இல்லாமலும் மதங்கள் உண்டு. ஆனால் மனிதர்கள் இல்லாமல் மதங்கள் இல்லை என்ற மெய்ஞ்ஞானம் வாய்க்கப் பெற்ற பிறகு தன் இறுக்கத்தை தளர்த்திக் கொண்டு மக்களை நோக்கி இறங்கி வந்தது. யாகம், யக்ஞம், தவம், வேள்வி, விரதம் என்ற கடுநெறிகளைக் கழற்றி எறிந்துவிட்டு கடவுளின் நற்குணங்கள் என்று கருதப்பட்ட வாத்சல்யம், காருண்யம், சௌலப்யம் முதலியவற்றை முன்னிறுத்தியே முக்தியுற முடியும் என்ற புதிய சலுகை மக்களிடம் போதிக்கப்பட்டது. எல்லா சாதியார்க்கும் மதம் தேவைப்பட்டதோ இல்லையோ, எல்லா சாதியரும் மதத்திற்குத் தேவைப்பட்டார்கள். எந்த மதம் சாதிய அடுக்குகளை கெட்டிப்படுத்தியதோ அதே மதம் கொண்டு அதை உடைத்தெறியவும் சிந்தித்தார்கள். இறை நேயம் என்பதே சாதி என்னும் மம்மர் அறுக்கும் மருந்து என்று நாயன்மார்களைப் போலவே ஆழ்வார்களும் நம்பினார்கள். இழிகுலத்தவர்களேனும் எம்மடியார்கள் ஆகின் தொழுமின் கொடுமின் கொண்மின் என்று தொண்டரடிப் பொடியாழ்வார் சாதிபேதம் ஒழிந்ததென்று சங்கூதினார். வர்க்க பேதம் ஒழியாமல் சாதிபேதம் ஒழியாது என்ற பிற்காலப் பேரறிவை அவர்கள் அக்காலத்தில் பெற்றிருக்கவில்லை. இறைவன் முன் எல்லோரும் சமம் என்னும் குறுகிய பரவசம் ஒன்றே அவர்களை கூட்டுவித்தது, கொண்டு செலுத்தியது. வைணவம் என்னும் திருமாலியம் தமிழர்க்குப் புதுவதன்று. மாயோன் மேய காடுறை உலகமும் என்ற வரையறை தொல்காப்பியத்திலே சுட்டப்பெறுகிறது. கண்ணன், பலராமன் என்ற தொன்மங்கள் புறநானூற்றிலேயே புழங்கி வந்திருக்கின்றன. சோழன் குராப்பள்ளித் துஞ்சிய பெருந்திருமா வளவனும் பாண்டியன் வெள்ளியம்பலத்துத் துஞ்சிய பெருவழுதியும் ஒருங்கிருந்த காட்சி கண்ட காரிக்கண்ணனார், பால் நிற உருவிற் பனைக்கொடி யோனும் நீள்நிற உருவின் நேமியோனும் என்று இரு பெருந் தெய்வமும் உடன் நின்றாங்கு உருக்கெழு தோற்றம் என்று பாடுகிறார். கண்ணனும் பலராமனும் இணைந்திருந்த தோற்றம் போல் சோழனையும் பாண்டியனையும் காட்சிப்படுத்துகிற காரிக்கண்ணனார் தெளிந்த சொல்லாட்சியில் தெய்வம் என்கிறார். சங்க இலக்கியத்தில் தெய்வமென்று கொண்டாடப்பட்டவர்கள் 7ஆம் நூற்றாண்டில் கடவுள் உயரத்தில் காட்சி தருகிறார்கள். தெய்வம், கடவுள் என்ற இரண்டிற்கும் ஒரு நுட்பமான வேறுபாடுண்டு. தெய்வம் என்பது பழம்பொருள், பழகிய பொருள். கடவுள் என்பது பரம்பொருள், பழகாத பொருள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் தெய்வத்துள் வைக்கப்படலாம். தெய்வம் என்பது வழித்துணைப் பொருள். கடவுள் என்பது வழிபடு பொருள். அது எட்ட முடியாதது, எல்லோர்க்கும் வாய்க்காதது. அந்த எட்ட முடியாத கடவுளையும் எட்ட முடியும். கணவனாகவே கைத்தலம் பற்ற முடியும். இடையறாது நினைந்து காதலுற்றுக் கனிவதொன்றே கடவுளை எட்டும் வழி என்று குறியீட்டு முறையில் சொன்ன கோட்பாடுதான் ஆண்டாள் என்று எண்ணத் தோன்றுகிறது.
பிறப்பு முதல் சீரங்கத்து மாயனோடு மாயமான நாள் வரையிலான ஆண்டாளின் வாழ்வில் உயிருள்ள சில கேள்விகள் ஊடாடுகின்றன. ஆண்டாள் ஒன்றும் பெரியாழ்வார் பெற்ற பெண் அல்லள். திருவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் திருத்துழாய் பாத்தியில் கண்டெடுக்கப்பட்ட கனகம் அவள். ஆயின் அவள் பெற்றோர் யாவர்? அக்கால வழக்கப்படி அவள் எக்குலம் சார்ந்தவள்? அடுத்த வினா: ஆண்டாள் வாழ்ந்த காலம் என்பது யாது? குரு பரம்பரை குறிப்புகள் கொண்டு கி. பி. 776 என்று கணிக்கிறார் சாமிக்கண்ணு பிள்ளை. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்ற திருப்பாவை வரி கொண்டு கி. பி. 731 டிசம்பர் 18 என்று கணிக்கிறார்கள் வானூல் அறிஞர்கள். ஆழ்வார்களின் காலம் ஐந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதி முதல் எட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை என்று வரையறுத்த மு. ராகவையங்காரின் கூற்று மெய்யாயின் ஆண்டாளின் காலம் எட்டாம் நூற்றாண்டின் மையம் என்று கொள்வதில் ஐயம் இல்லை. பெண் வீட்டுப் பொருளாகவும் வீட்டுக்குள் ஒரு பூட்டுப் பொருளாகவும் கருதப்பட்ட எட்டாம் நூற்றாண்டில் பெருமாள் சந்நிதியின் பாட்டுப் பொருளாய் ஆண்டாள் என்றொருத்தி ஆக்கமுற்றதெப்படி? மரபுகளின் மீதான அத்துமீறல் ஆண்டாள் வாழ்வில் அடிக்கடி நேர்கிறது. பெருமாள் திருப்பெயரை பெரியாழ்வார் பாடக் கேட்டுக் கேட்டு வளர்ந்த பெண்பிள்ளை பெருமானுக்குப் பிச்சி ஆகிறாள். தெய்வக் காதலில் திளைக்கிறாள். தன் உடலென்ற அழகும் உயிரென்ற பொருளும் கண்ணனுக்கு மட்டுமே காணிக்கை என்று கருதுகிறாள். வடபெருங்கோயிலான் ஆகிய வடபத்ர சாயிக்கு பெரியாழ்வார் தொடுத்து வைத்த துய்ய மலர் மாலைகளை தனக்குத் தானே சூடி சூடி சுகப்படுகிறாள். பெரியாழ்வார் திகைக்கிறார். அவர் தேகத் திசுக்கள் தனித்தனியே துடிக்கின்றன. எல்லை மீறிய செயல் இதுவென்று உள்ளம் உடைகிறார். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய கண்ணக் கடவுள் அவள் சூடிக் கொடுத்த மாலைகளை சூடுவதே சுகம் என்று சொல்லி மறைகிறார். கோதையின் பெருமை கண்டு பித்து பிடித்து நிற்கிறார் பெரியாழ்வார். மகள் மங்கை பருவமுறுகிறாள். எடுத்து வளர்த்த பிறை பாற்கடல் குளித்தெழுந்து பௌர்ணமியாய் நிற்கிறது. மகளுக்கு மணாளன் தேட எத்தனிக்கும் போதுதான் இன்னோர் எதிர்வினை நிகழ்கிறது. மானிடன் ஒருவனுக்கு வாழ்க்கைப்படுவதா? மாட்டேன் தந்தையே என்று நீட்டோலை வாசிக்கிறாள் கிடந்த திருக்கோலத்தின் மீது படர்ந்த நெஞ்சினள். உன்னித் தெழுந்தவென் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்கிறாள். மாலிருஞ் சோலைஎம் மாயற்கல்லால் மற்றொருவர்க் கென்னைப் பேசலொட்டேன் என்று உறுதி உரைக்கிறாள். தமிழ்ப் பரப்பில் முன்னெங்கும் கேளாத இப்பெண் மொழி முதன் முதலாய்ப் பெரியாழ்வார் பெண்ணால் பேசப்படுகிறது. இப்படி ஒரு விடுதலைக் குரல் எப்படி சாத்தியம்? இந்த உறுதியும் உணர்ச்சியும் எதற்கான முன்னோட்டம்?
ஆழ்வார்கள் பன்னிருவருள் பதினொருவர் ஆண் ஆழ்வார்கள். இவளொருத்தி மட்டுமே பெண் ஆழ்வார். ஆனால் மொழியின் குழைவிலும் தமிழின் அழகிலும் உணர்ச்சியின் நெகிழ்விலும் உரிமையின் தொனியிலும் ஆண் ஆழ்வார்களை விடவும் பெருமாளுக்கென்றே முந்தி விரிக்கத் தலைப்பட்டவள் முந்தி நிற்கிறாளே, யாது காரணம்? தேனார் பூஞ்சோலைத் திருவேங்கட சுனையில் மீனாய்ப் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே என்ற குலசேகர ஆழ்வார் குரலில் ஒரு பக்தனின் முக்தி வேட்கை மட்டுமே முன்னுரிமை பெறுகிறது. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விளக் கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ்புரிந்த நான் என்ற பூதத்தாழ்வார் பாசுரத்தில் ஒரு தொண்டுள்ளத்தின் உருக்கமே தூக்கலாய் நிற்கிறது. வண்டூர் உறையும் பெருமாளுக்கு குருகிணங்களைத் தூதுவிடும் நம்மாழ்வாரின் நாயகன் நாயகி பாவத்தில் உண்மையைத் தாண்டி உணர்ச்சி வினைப்படவில்லை. திடீரென்று வைணவத்திற்கு மாறியவர் திருநீறு குழைத்து திருமண் இட்டுக் கொண்டது போல் உணர்ச்சியின் பிரவாகம் யாப்புக்குள் தடுக்கி விழுகிறது. ஆனால் ஆண்டாள் உணர்ச்சி என்பது வெள்ளம். மலை உச்சியிலிருந்து பள்ளம் தேடித் தாவும் வெள்ளம். அது கட்டற்ற காட்டாறு. இதனால்தான் வைணவ ஆச்சாரியார்கள் ஆழ்வார்களின் பக்தி நெறி மேட்டுமடை ஒக்கும், ஆண்டாளுடையதோ பள்ளத்து மடை ஒக்கும் என்று திளைத்து தெளிந்து தெரிவிக்கிறார்கள். ஆழ்வார் பாசுரமோ பெரும்பாலும் ஆற்றுப்படுத்துவது. ஆண்டாளுடையதோ ஐக்கியப்படுவது. ஆழ்வார் பாசுரங்களோ அடிமையுறுவதில் ஆனந்தம் காண்பன. ஆண்டாள் பாசுரங்களோ விடுதலைக் குரலின் வீச்சுடையன. ஒருத்தியால் பாடப்பெற்றதென்றாலும் திருப்பாவைக்கும் நாச்சியார் திருமொழிக்கும் அடிப்படை வேறுபாடு ஒன்றுண்டு. நாச்சியார் திருமொழி காதல் லயத்தில் கனன்ற பாடல்கள். அவை பெரும்பாலும் தன்னுணர்ச்சியில் விளைந்தவை. திருப்பாவையோ யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்னும் பொது உணர்ச்சியில் பூத்தவை. மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணனுக்கென்றே சில்லாண்டு வளர்ந்த செல்வி கண்ணனையே கணவனாய் வரிப்பேன் என்று கனவு கண்டாள். அவரைப் பிராயம் தொட்டு ஆர்த்தெழுந்த தடமுலைகள் துவரைப் பிரானுக்கே என்று காதல் வஞ்சினம் கண்டாள். அவன் தோள் சேர என்ன வழி என்று எண்ணிக் கிடந்தவள் ஆயர் மங்கையர் கைக்கொள்ளும் பாவை நோன்புற்றாள். அவளுக்குத் திருவில்லிபுத்தூரே ஆயர்பாடி ஆயிற்று. தன்னையும் தம் தோழியரையும் ஆயர் பாவையர் ஆக்கினள். வடபெருங்கோயிலான் திருக்கோயிலே நந்தகோபன் குடிலாயிற்று. கல்லான கடவுளே கண்ணனாகினான். அகமும் புறமும் தம்மைத் தாமே தகவமைத்துக் கொள்ள கடவுளை ஓர் ஊடகமாய்க் கைக்கொள்கிறார்கள் ஆயர்குலத்துத் தாயர் கொழுந்துகள்.
நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட் டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யா தன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் என்று பெண்மைக்கெல்லாம் பொதுவாகத் தன்மை பன்மையில் பாடிக் கொள்கிறாள். ஆனால் திருப்பாவையின் 19ஆம் பாட்டிலும் நாச்சியார் திருமொழியிலும் பெண்மைக்கென்று அந்நாளில் இட்டு வைத்த கொடுங்கோடுகளை ஆண்டாள் தாண்டியதெங்ஙனம்? கன்னி கழியாத ஒரு பெண்ணின் பாலியல் உரையாடலுக்கு எது அடிகோலியது? குத்து விளக்கெரியக் கோட்டுக்கால் கட்டில்மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் என்ற சொல் விடுதலை ஆண்டாளுக்கு அருளப்பட்டதா அல்லது அகவெழுச்சியின் அத்துமீறலா? உரைக்காரர்கள் இதற்கு வேறு பொருள் கூட்டித் தம் தீராப் புலமையின் திமிர் காட்டுவார்கள். குத்து விளக்கு என்பது குரு உபதேசம். கோட்டுக்கால் என்பன நான்கு புருஷார்த்தங்கள். மெத்தென்ற பஞ்ச சயனமாவது தேவ திர்யக் மனுஷ்ய ஸ்தாவர அப்ராண ரூபமான ஜீவர்கள். மேலேறி என்பது இவ்வுயிர்களுக்கு மேம்பட்டவன் என்று பிரபந்த ரட்சையில் வைணவாச்சாரியார்கள் வலிந்து விதந்தோதினாலும் அதை நயம் பாராட்டல் என்று சொல்லவியலுமே தவிர நியாயம் பாராட்டல் என்று சொல்ல இயலாது. இதற்கு நேர்பொருளே ஏற்புடைத்து. கோட்டுக்கால் என்பது யானைத் தந்தத்தால் நிறுத்திய கட்டில்கால். பஞ்ச சயனம் என்பது அன்னத் தூவி. இலவம் பஞ்சு, செம்பஞ்சு, வெண்பஞ்சு, மயிற்றூவி என்ற ஐந்தும் தான் வாய் வைக்கும் இடம் இந்த ஐந்தும் கடந்த மேன்மை கொண்டதாய்த் திகழ வேண்டுமென்று அந்த ஆறாம் பொருளைக் கண்ணன் கண்டடைகிறான் என்று கொள்வது கவிதை நயம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தர்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து கைத்தலம் பற்ற கனாக்காணும் கோதையாள் பாசுரத்தில் தமிழ் வெட்கமறுத்து விளையாடுகிறது. கொழுந்தமிழும் செழுந்தமிழும் பழந்தமிழும் இளந்தமிழும் வசந்த காலக் கிளைகளில் கொழுந்தெழுந்து வருவது போல் குழைந்தெழுந்து வருகின்றன. மறுபடியும் ஒரு படி மேலேறுகிறாள் ஆண்டாள். கண்ணனின் வாய்ச் சுவையை அறிய விழைகிறாள். எவரிடம் கேட்பது? அவனோடு உறவாடிய உயர்திணைப் பெண்கள் உண்மை சொல்லார். ஆகவே அவன் இதழோடு உறவாடிய அஃறிணைப் பொருள் ஒன்றை அவாவுகிறாள். அதுதான் அவன் ஊதுகின்ற வெண் சங்காகிய பாஞ்சசன்னியம். கருப்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித் திருக்குமோ மருப்பொசித்த மாதவன்றன் வாய்ச் சுவையும் நாற்றமும் விருப்புற்றுக் கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. ஆண்டாள் பாடல்களின் உச்சம் என்று சொல்லலாம் இந்தப் பரவசப் பாசுரத்தை. கண்ணன் வாய் வைத்த சங்கே சொல். அவன் இதழில் கற்பூரம் மணக்குமோ? தாமரையின் வாசம் வருமா? இனிக்குமா? அதன் சுவையென்ன? மணமென்ன? என்பது பொருள். சங்கே, நீ உப்புக் கடலில் பிறந்தாய். இனிக்கும் இடம் கிட்டிற்று உனக்கு.
திருத்துழாய்ப் பாத்தியில் மணத்தோடு பிறந்தவள் நான், எனக்கேன் இக் கண்ணீர் உப்பு? என்ற உள்ளார்ந்த தமிழ் நயம் இதில் ஊடாடிக் கிடக்கிறது. ஆண்டாள் இறைத்த நீர் கண்ணன் என்ற கழனி சேர்வதற்கு முன்னால் தமிழ் என்ற வாழையைத் தழைக்க வைத்திருக்கிறது. காதலுற்ற செய்தியினை மாதர் உரைத்தல் வழக்கமில்லை என்ற மரபு சங்க இலக்கியத்திலேயே மீறப்பட்டிருக்கிறது. என் உயவு நோய் அறியாது இந்த ஊர் துஞ்சுகிறதே என் செய்குவேன்? முட்டிக் கொள்ளவோ எவரையேனும் தாக்கவோ வாய்விட்டுக் கதறவோ என்ற பொருளில் இயங்கும் முட்டுவேன் கொல் தாக்குவேன் கொல் என்ற ஔவையார் பாடல் அந்த மரபை உடைத்ததுதான். கன்றும் உண்ணாமல் களத்திலும் சேராமல் பசுவின் பால் நிலத்தினிலிழிந்து வீணாவது போல் எனக்கும் பயன்படாமல் என் தலைவனுக்கும் பயன்படாமல் என் அழகைப் பசலை உண்டு போகிறதே என்ற பொருளில் எழுதப்பட்ட கன்று முண்ணாது களத்தினும் படாது என்ற வெள்ளி வீதியார் பாடலும் மரபு மீறல்தான். ஆனால் மணமான பெண்களின் குரல்களாக அவை கேட்கின்றன. ஆண்டாளுடையது கன்னிக் குரல். அப்போதுதான் பூத்தெழுந்த மலரின் புதுக்குரல். கொங்கைமேல் குங்குமத்தின் குழம்பழியப் புகுந்தொரு நாள் தங்குமேல் என்னாவி தங்கும்? என்று பாயிட்டுச் சொல்லும் தனிமொழியை வாய்விட்டுப் பாடிய குரல் ஆண்டாளின் அகக்குரல். கனவு காணும் வேளையிலும் கலவி கண்டு விண்டுரைக்கும் துணிச்சலும் சுதந்திரமும் ஆண்டாளுக்கு வாய்த்தது எப்படி என்று ஆய்வுலகம் ஆச்சரியமுறுகிறது. ஒரு மனிதனோடு எனக்கு மணவினை இல்லை என்று உறுதிப்பட்ட பெண்ணை என் செய்வது என்று பெரியாழ்வார் கலக்கமுற்ற போது கண்ணன் அவர் கனவில் தோன்றியதாய் சொல்லப்படுகிறது. ஆழ்வீர், நின் மகளை யாமே மணக்கிறோம், உங்கள் திருச்செல்வியை திருவரங்கம் அழைத்து வாரும் என்று பெரியாழ்வார்க்கு ஆணையிட்ட பெருமாள், பாண்டிய மன்னன் வல்லபதேவன் கனவிலும் தோன்றி திருவில்லிபுத்தூர் சென்று முத்துச்சிவிகை ஏற்றி ஆண்டாளை திருவரங்கம் அழைத்து வாரும் என்று ஆணையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பல்லியம் முழங்க மறையவர் கூடி வாழ்த்தொலி வழங்க போகும் வழியெங்கும் பூச்சிதற நாற்படையும் ஊர்ந்துவர பேரங்கம் முழுக்க அழகுற்ற பெண்ணாள் ஸ்ரீரங்கம் வந்து சேருகிறாள். திருவரங்கக் கோயில் புகுந்து வளர் தந்தையை வணங்கி வழிபட்டு காதல் நடை நடந்து ஆதிசேடன் கடந்து திருமால் திருவடி வருடி அவனோடு கலந்தாள் ஐக்கியமுற்றாள். இங்கும் சில வினாக்கள் விளைகின்றன. கடவுள் மனித வடிவில் வந்து மனிதப் பெண்ணை மணந்து போவது உண்டு. வள்ளியும் முருகனும் போல. மனித வடிவத்திலேயே கடவுள் காதல் உண்டு. கண்ணனும் ராதையும் போல. ஆனால் கடவுள் திரு உருவத்தோடு ஒரு மானிடச்சி கலந்தாள் என்பது பூமிதனில் யாங்கனுமே காணாதது.
ஆனால் அர்ச்சாவதாரமாகிய விக்கிரகத்தோடு குருதியும் இறைச்சியும் கொண்ட ஒரு மானிடப் பெண் கலந்ததுண்டா என்ற கேள்விக்கு விடை சொல்ல ஓர் ஆவணமும் இருக்கிறது. குலசேகரப் பெருமாள் தமது புத்திரி சோழவல்லியை அழகிய மணவாளப் பெருமாளுக்குத் திருமணம் செய்வித்து தமது சொத்தை ஸ்ரீதனமாகக் கொடுத்து திருமண்டபம் கட்டிய செய்தியும் என்ற குறிப்பு எஸ். கிருஷ்ணசாமி ஐயங்கார் பதிப்பித்த கோயிலொழுகு நூலில் காணப்படுகிறது. ஆண்டாள் பெரியாழ்வாருக்குப் பிறந்த பெண் இல்லை ஆதலாலும், அவள் பிறப்பு குறித்த ஏதும் பெறப்படாததாலும், ஓர் அந்தணரே வளர்த்திருந்ததாலும், குலமறியாத ஒருத்தியை குலமகளாய்க் கொள்ள சாதி கட்டுமானமுள்ள சமூகம் தயங்கி இருக்கலாம் என்பதனாலும், சமூகம் வழங்காத பாலியல் சொல் விடுதலையை ஆண்டாளே ஆவேசமாய் அடைந்துவிட்டதாலும், கோயிலுக்குப் பெண்ணை காணிக்கையாக்குவதை அரசும் சமூகமும் அங்கீகரித்ததாலும் கலாச்சார அதிர்ச்சி தரத்தக்க முடிவுக்கு சில ஆய்வாளர்கள் ஆட்படுகிறார்கள். சுபாஷ் சந்திர மாலிக்கை தொகுப்பாசிரியராகக் கொண்டு வெளியிடப்பட்ட Indian Movement: Some Aspects of Dissent, Protest and Reform என்ற ஆய்வு நூலில் ஆண்டாள் பற்றி இப்படி ஒரு குறிப்பு எழுதப்பட்டிருக்கிறது. Andal was herself a Devadasi who lived and died in the Srirangam temple. பக்தர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஆணாதிக்க எதிர்ப்பாளர்களும் சமய சமூக மறுப்பாளர்களும் இதை எண்ணிப் பார்ப்பார்கள். சமண பௌத்த சமயங்களின் கடுநெறிகளுக்கு மாறாய் துய்ப்பின் கதவுகளை திறந்துவிட்ட அக்கால மத நெறிகளின் குறியீடாகத்தான் ஆண்டாளை பார்க்கலாம். பெட்டிக் குறிப்பு: கடவுள் அவதாரம் என்று ஒரு சாரார் நம்பி வழிபடும் ஆண்டாளை மானுடப் பெண்ணாள் என்று அந்த ஆராய்ச்சிக் கட்டுரை சுட்டுவதால்தான் கலாச்சார அதிர்ச்சி என்ற சொல் பெய்யப் பெற்றுள்ளது. மற்றும் 8ஆம் நூற்றாண்டில் தேவதாசி என்ற சொல் உயர்ந்த பொருளிலேயே வழங்கி வந்தது. இறைவனுக்கு மட்டுமே உரிமைப்பட்டவள் என்ற மேம்பட்ட பொருளிலேதான் அது ஆளப்பெற்றது. பிற்காலத்தின் திரிபு பொருளில் அது புரிந்து கொள்ளப்படுமோ என்று கட்டுரை கவலையுற்றது. அப்படி சிலர் புரிந்து கொண்டதில் வருத்தமுற்றது. ஆய்வுக் கட்டுரை எழுதிய பேராசிரியர் நாராயணனுக்கோ மேற்கோள் காட்டிய எனக்கோ ஆண்டாளின் பெருமை குறைக்கும் எண்ணம் எள்ளின் முனையளவும் இல்லை. இப்படிக்கு ஆசிரியர். ஆண்டாளின் பிறப்பு, மறைவு இரண்டின் மீதும் விடை அவிழாத வினாக்கள் இருந்தாலும் ஆண்டாளின் தமிழ் நூற்றாண்டுகளின் தாகத்திற்கு அமிர்தமாகின்றது. எண்ணம் திண்ணியதாயின் எண்ணியதெய்துவாய் என்ற நிபந்தனையற்ற நம்பிக்கையின் நிதர்சனமாக ஆண்டாளை புரிந்து கொள்ளலாம். கண்ணன் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கடவுள் தத்துவம். தன் காலத்திற்கு முன்கூட்டியே பிறந்துவிட்டவன் கண்ணன். இன்னும் சொல்லப்போனால் மிக மிக முன்கூட்டி. அதனால் அவனை புரிந்து கொள்வது வருங்காலத்தின் சாத்தியமே தவிர நிகழ்காலத்தினதன்று.
என்ற ஓசோவின் கூற்று உண்மையாயின் கண்ணனை புரிந்து கொண்ட இறந்த காலத்தின் எதிர்காலம் என்றே ஆண்டாளை சொல்லத் தோன்றுகிறது. ஒன்றையே நினை, ஒருமுகப்படு, ஒப்புக்கொடு, நம்பு, கருதியதில் உறுதிகொள், வினைப்படு, வெற்றியுறு என்ற தத்துவம் ஆண்டாளுக்கும் கண்ணனுக்கும் மட்டும் உரியதன்று. தலைவனுக்கும் தொண்டனுக்கும், நண்பனுக்கும் நண்பனுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும், தந்தைக்கும் மகனுக்கும், சத்தியத்திற்கும் வாழ்விற்கும் இதுவே உரியது. எட்டாதன எட்டுவதற்கும் கிட்டாதன கிட்டுவதற்கும் மனித குலத்தின் முதல் மூலதனம் நம்பிக்கை மீது கொள்ளும் நம்பிக்கைதான். இறைவனையும் இயற்கை இறந்த நிகழ்வுகளையும் கட்டமைக்கப்பட்ட பிம்பங்களையும் கழித்த பிறகும் ஆண்டாள் அருளிச் செல்லும் அருஞ்செய்தி இதுதான். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நூலின் ஒலிப்பதிவுகளை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.